இந்திய ராணுவத்திற்கு ஆதரவா இன்னைக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தலைமையில சென்னை கடற்கரையில பேரணி ஒண்ணு நடந்துச்சு. பொதுமக்களுடைய வசதிக்காக மருத்துவ முகாம்கள், குடிநீர் கழிப்பறைகள் மாதிரியான பல வசதிகளும் அதுல இருந்துச்சு. இந்திய ராணுவத்துக்கு ஆதரவா நடைபெற இந்த பேரணியில 10 இடங்கள்ல மருத்துவ முகாம்கள், 200 இடங்கள்ல நிழற் கூடாரங்கள், 30 இடங்கள்ல குடிநீர் தொட்டிகள், 50 இடங்கள்ல கழிப்பறை வசதிகள், 15 ஆம்புலன்ஸ்கள்னு பொதுமக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யற விதமா அமைச்சிருந்தாங்க. இது தொடர்பா தமிழக அரசு வெளியிட்டிருக்கிற செய்தி குறிப்புல பாத்தீங்கன்னா, பாகிஸ்தானுடைய அத்துமீறல்களுக்கும் தீவிரவாத தாக்குதலுக்கும் எதிராக வீரத்தோட போர் செஞ்சுட்டு வர்ற இந்திய ராணுவத்துக்கு நம்மளுடைய ஒன்றுபட்ட ஒற்றுமை உணர்வையும் ஆதரவையும் வெளிப்படுத்துற வகையில கடற்கரை சாலையில பேரணி நடத்தப்படும் அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க. இந்த அறிவிப்பின்படி இன்னைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு பாத்தீங்கன்னா சென்னை கடற்கரை சாலையில காவல்துறை இயக்குனர் அலுவலகம் அருகிலிருந்து புறப்பட்டு தீவுத்திடல் அருகே போர் நினைவு சின்னம் வரைக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களுடைய தலைமையில முன்னாள் படை வீரர்கள், அமைச்சர், பொதுமக்கள், மாணவ மாணவியர்கள் பங்கு பெறக்கூடிய ஒரு பேரணி ஒண்ணு நடக்க போகுது. இந்த பேரணிக்கு வருகை தரப்போற பொதுமக்களுடைய தேவைகளுக்காக பல சிறப்பு வசதிகளை செஞ்சு தர்றதுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்காரு. அதுபடி நிறைய வசதிகள் செய்ய போறாங்க. நிழற்கூடாரங்கள், வெயில் தாக்கத்துக்காக பேரணி நடக்க போற 200 இடங்கள்ல அரேபியன் கூடாரங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. கழிப்பறை வசதிகள், நடமாடும் கழிப்பறைகள் ஒரு இடத்துக்கு 5 இருக்கைகள் அப்படின்னு மொத்தம் 10 இடங்கள்ல 50 இருக்கைகளோட தயார் நிலையில வைக்கப்பட்டிருக்கு. பொதுமக்களுக்கு குடிநீர் கொடுக்கிற வகையில சென்னை பெருநகர் குடிநீர் வழங்கல் கழிவு நீர் அகற்று வாரியத்தின் சார்பில் 30 இடங்கள்ல தண்ணீர் தொட்டிகள் வைக்கப்பட்டிருக்கு. பேரணி நடக்கிற 10 இடங்கள்ல மருத்துவ குழுக்களோட மருத்துவ முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அதுல தேவையான குடிநீர் வசதிகள், உயிர் காக்கிற மருந்துகள், ஒரு முகாமிற்கு 3000 ORS கரைசல் பாக்கெட்டுகள்னு மொத்தம் 30,000 ORS கரைசல் பாக்கெட்டுகள் தயார் நிலையில வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம 15 ஆம்புலன்ஸ்கள் தயார் நிலையில வைக்கப்பட்டிருக்கு. கால்நடை மருத்துவ பிரிவின் கீழே பேரணி நடைபெற இடங்கள்ல நாய்கள், மாடுகளுடைய இடையூறுகள் இல்லாத வகையில கண்காணிப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கு.